நண்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்கலாம். 14ஆம் தேதி சித்திரை மாதம், அதாவது 4ஆம் மாதம் 2025 தொடக்கம் 2026 4ஆம் மாதம் வரைக்குமான ஒரு வருட தமிழ் புத்தாண்டு பலன் துளாராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போன்றது என்பதை பார்ப்போம். இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழில், குடும்பம், பொருளாதாரம், நிதி அதாவது பணம், கல்வி சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு முன்னேற்றம், பதவி உயர்வு போன்றன தேடி வரும். உங்களின் ஜாதக இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமான இடத்தில் அமைந்து விட்டால் குபேர யோகம்தான். திசை யோகமா இல்லையா, மத்தியம பலமா, இல்லாட்டி திசையே பிரச்சனையா என்ன திசை தான் நடக்குதா என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு அந்த திசைக்கான கிரகத்துக்கும் திசை இருக்கும் வீட்டு அதிபதியான அந்த கிரகம் எங்கே இருக்குதோ அது நல்ல இடத்தில் யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் பரவாயில்ல, யோகம் இல்லாத இடத்தில் அமர்ந்திருந்தால் அதுக்கான கிரகத்துக்கும் சேர்த்து அர்ச்சனை செய்வது உங்களுக்கு பரிகாரம் செய்வது நல்லது. அது எந்த ராசிக்காரர்களாக யாராக இருந்தாலும் சரி செய்தாகணும். அப்போ உங்களுக்கு திசை யோகமா, திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமா இருக்கின்றதா இல்லையான்றதை துளாராசி மட்டுமில்லை எல்லாரும் அறிந்து கொள்ளுங்கள். அதற்காக உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன், அதை முழுமையா பாருங்க. அதுல தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் சொல்லி உங்களின் வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன் சொல்லி திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும் என்று எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல்ல பிளேலிஸ்ட்ல இருக்குது. எப்படி ஜாதகத்தை வச்சு துல்லியமாக உங்களோட வாழ்க்கையில நடக்கிறத கதை கவனிக்க முடியுமோ, அரச வேலையோ தனியார் வேலையோ, வேலையே இல்லையா, எல்லா உங்களுக்கு எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் பிறப்பிலிருந்தா கல்யாணத்துக்கு பிறவா, இல்லாட்டி யோகமே இல்லையா, பணமே வராதா, இல்லை பணம் வந்து வந்து போமா என்று, மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்ட குறியீடுகள் இருக்கின்றதா துரதிர்ஷ்ட குறியீடு இருக்கின்றதா என்று உங்கள் கையில் இருக்கின்ற ஏழு குறியீடுகள் புள்ளிகளை வச்சு சொல்லி நான் போட்டுக்கிறேன். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். பிளேலிஸ்ட்ல இருக்கு, பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தை கைரேகையுடன் ஒப்பிட்டும் தோசை வளங்களும் போட்டுக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம், பிளேலிஸ்ட்ல இருக்கு அனைத்தும். மற்றும் நட்சத்திரம் மற்றும் ராசி மற்றும் எண்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் ராசிகளுக்கான 6 வருட பலன், மாதராசி பலன்கள் எல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். இப்ப தமிழ் புத்தாண்டு பலன் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் புத்தாண்டு மரத்து நீர் எப்போ வைக்கணும் அதுகள் எல்லாம் சம்பந்தமாக போட்டிருக்கேன். இனி தமிழ் புத்தாண்டு பலன்னு சொல்லி முடிச்சா பிறகு உங்களுக்கு புத்தாண்டு அன்று செய்யக்கூடியது செய்யக்கூடாததை போடுவேன். ஏற்கனவே நான் சிவராத்திரி என்று செய்யக்கூடியது செய்யக்கூடாததுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வீடியோவாக போட்டுக்கிறேன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் உள்ள சிறப்பு வாய்ந்த கோயில்கள், உயிர்காக்கும் கோயிலில் இருந்து கதிர்காமத்தில் உள்ள அனைத்து கோயில்கள், மலை, ஏழுமலை, வள்ளிமலை போகிற பாதையிலிருந்து எல்லாமே போட்டுக்கிறேன். அதுவும் பிளேலிஸ்டில் இருக்கு, போய் பாருங்க. சரி, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடிவி சேனல் என்ற சேனலை முழுமையாக பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்விக்கு இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்னாங்க, கைரேகை சம்மந்தம், பரிகாரம் சம்மந்தம். பகிரும் எனது அன்பார்ந்த சப்ரிட்டர்ஸுக்கு எனது வாழ்த்துக்கள். சோசியல் மீடியாதுகளில் பகிர்பவர்களுக்கு. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். பொருளாதார ரீதியாக லாபம் கிடைக்கும் துளாராசி என்பர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் துளாராசி என்பர்களே. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மொத்தத்தில் துளாராசி என்பவர்களின் வாழ்க்கை மிக மிக சுருக்கமாக சொன்னால் சிறப்பான குதூகலமான ஆண்டாக அமையும். உங்களுக்கான சனி பேச்சு மற்றும் குரு பேச்சு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அதுவும் பிளேலிஸ்டில் இருக்கு, போய் பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் துளாராசி என்பவர்கள் இந்த வருடம் சிறப்பான ஆண்டாக அமையும். தமிழ் புத்தாண்டு ஆனது துளாராசி அன்பர்களுக்கு மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றகரமாக படிப்பார்கள் மற்றும் சிறந்து விளங்குவார்கள். மற்றும் மாணவர்களின் கல்வி சிறப்பாக இருக்கும். மற்றும் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் இருந்து வார 2026 4ஆம் மாதம் வரைக்கும் சிறப்பான காலகட்டமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுற்றுலா செல்லும் நேரம், உங்கள் மகிழ்ச்சி, குதூகலம் மற்றும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம், உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம் அனைத்துமே உங்களுக்கு துளாராசி என்பவர்களுக்கு கூடி வருகின்றது. ஆனால் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை, திசைக்கும் விட்டது கிரகங்களை பொறுத்து பலன் மாறுபடும். பண வரவு அதிகரிக்கும் மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, தொழிலில் விருத்தி ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் துளாராசி என்பவர்களே. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை துளாராசி என்பவர்களே. திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் துளாராசி என்பவர்களின் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் மற்றும் பிள்ளைகளின் கல்வியில் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். மற்றபடி துளாராசி என்பவர்கள் மாணவர்கள் என்றால் கல்வியில் முன்னேறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அடுத்தது விருச்சிகராசி.